ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் மூடுதடி மகா ஓசேலே. நீ முன்ன நடக்கையிலே கை காட்டி அழைக்கிறடி பின்ன வரைய மங்காளியிலே குத்தி கிழிக்கிறியே. ஏ ஓ கத்தி விழி பார்வையிலே.
ஏய், யார் யானி?
யார் யானி? பாடுறவர் வாயை பொத்திக்கிட்டா தானே சொந்தமா சுருக்கா அதேதான் சொல்ல வர்றிய? ரைட் ரைட்டு தள்ளுறி கூப்பிடுறாவல.
டண்டனக்கர ரண்டனக்கர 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 ரண்டனக்கர. ஏய். திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட நான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு நிக்க மாற தவச்சு பாரு அசையாத கண்களை.
அதிக மனச அதிக மனச அதிக மனச பறி கொடுத்தடி என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஏ ஏ ஏ ஏ. ஆ சரி. ஏ நகரு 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 நகருடா, ஆளுக்கு கொள்ளைக்கு மின்னைக்கு வரும் தங்க தேருடா.
ஆ, ஆ.
ஏ நகரு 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 நகருடா, ஆளுக்கு கொள்ளைக்கு மின்னைக்கு வரும் தங்க தேருடா.
ஆ, ஆ.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட நான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. என் உடம்ப பாரு சந்தன காடு, நீ நானா இத பாரு, எனக்கும் ஆசம் எந்த பயம் பாக்குறா, கிடைச்சா போதும் கிடைச்சதை செலுத்துறா.
எனக்கா? இல்லம்மா. ஏய். அடிக்க சிரிக்காத அடிக்க சிரிக்காத அடிக்க சிரிச்சு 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 சிரிக்காத அடிக்க சிரிக்காத தப்பு சலையே ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே உன் தங்க முகம் மினு மினுக்குதடி உடம்போ தக்காளி பல் உடம்போ தக்காளி பல் உடம்போ தக்காளி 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 பல் உடம்போ தக்காளி பல் தலை தலக்குதடி.
ஏ ஏ ஏ. சரி. மேடையினா மைக்க பூட்டி, போதையினா பொண்ண பூட்டி, தோசைக்கு தான் கர போட்டி, ஆசைக்கு தான் ஆள பூட்டி, லோகத்துக்கோ நீ வாரானு போகத்துக்கோ நீ வாரானு, ஊத்தையானா வேணா வேணா பெருசுகெல்லாம் வர்ற சொல்றோம். நகரு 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 நகருடா, ஆளுக்கு கொலைக்கு மின்னைக்கு வரும் தங்க தேருடா.
ஆ, ஆ.
ஏ நகரு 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 நகருடா, ஆளுக்கு கொலைக்கு மின்னைக்கு வரும் தங்க தேருடா.
ஆ, ஆ.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட நான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
போடுறா.
உடுத்த வீடும் காஞ்சி பட்டுதான் உரசி பார்த்து இறங்க கட்டினா மணக்க மணக்க மதுரை மல்லி வாங்கிட்டா மஞ்ச தாலி மேல தாரம் சேர்றதா.
ஆமா. ஏய். அடிய நாடு விட்டு, அடிய நாடு விட்டு, அடிய நாடு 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 விட்டு, அடிய நாடு விட்டு நாடு வந்த சிறுக்கி உன்னை வச்சுக்குற நெஞ்சுக்குள்ள இறுக்கி அடி பரங்கி பானை போல் இருக்க பெருத்து உன்னை விக்க போற கீத்து கீத்து அறுத்து.
சரி, அப்புறம் எல்லா கோலம் செப்ப கோலம் நடந்து வரோம் நீச்ச கோலம் பட்டாயில செழிக்கும் நிலம் தொட்டா இதை பள்ளிக்கு வரும் விட்டாந்தர கட்டாக்குள்ள கூட்டணிய பேச வரும் விட்டு வரும் விட்டாலுக்கோ வாத வரும் நகர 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 நகருடா ஆளுக்கு குளிக்கு மில்லுக்கு வரும் தங்க தேருடா.
சரி. ஆ ஆ
ஏ நகர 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 நகருடா ஆளுக்கு குளிக்கு மில்லுக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு தானா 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 நானா நானா நானா.
யா அதுக்கு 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 ஏ குமுக்கு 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 குமுக்கு. ஆ மாத்து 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 மாத்து. ஆ போடு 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 போடு. ஹே ஹே. நன்றி.